அன்பு பிரியமுள்ள தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய தினம் ஒரு திருப்புகழ் பற்றி சிந்திக்க இருக்கிறோம். அந்த திருப்புகழில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், மனிதனுடைய கடைசி ஒரு காலத்திலே அந்த நேரத்திலே அந்த யமன் அவன் பரிவாரங்களோடு வந்து நம்முடைய உயிரை பறித்து செல்லுகின்ற பொழுது முருகப்பெருமானை பார்த்து வேண்டுகிறார். அதாவது கடைசி காலத்திலே அந்த நேரத்திலே இறுதி நேரத்திலே முருகப்பெருமான் வர வேண்டுமாம். எப்படி காப்பாற்ற வர வேண்டுமாம்? அவர் சொல்கிறார், கோசலை தன்னுடைய புதல் ராமன் குழந்தையாக இருக்கிற நேரத்திலே அவள் அழைக்கிறாள். எந்தை வருக, ரகுநாயக வருக, மைந்தா வருக, மகனே இனி வருக என்று அந்த இடத்துல அந்த குழந்தையை கூப்பிடும்பொழுது அந்த குழந்தை ராமன் எப்படி தவழ்ந்து வருவானோ அந்த மாதிரி வந்து என் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டுகிறார் இந்த திருப்புகழிலே. இதில் இருக்கிற இரண்டு வார்த்தைகள், மைந்த வருக, மகனே இனி வருக என்று இரண்டு வார்த்தைகள் போடுகிறார். மைந்தன் என்பவன் யார், மகன் என்பவன் யார் என்பதே இன்றைய சிந்தனையின் தலைப்பாகும். மைந்த என்றார் என்பதற்கு யார் சரியாக சொல்ல முடியும்? திருமுருக கிருபானந்த வாரியார் தான் அதற்கான விளக்கத்தை தர வேண்டும். அவர்தான் அதுக்கு சரியான ஒரு அறிஞர். அந்த முறையிலே அவர் சொல்கிறார், மைந்தன் என்பவன் தன்னுடைய குடும்பம் மட்டுமல்லாது தன்னை சார்ந்துள்ள குடும்பங்கள் மற்றும் அந்த நாட்டினுடைய இருக்கிற குடும்பங்களை எல்லாம் சேர்ந்து காப்பாற்றுவான். பலரை காப்பாற்று, பல குடும்பங்களை காப்பாற்றுவான், பல சமுதாயத்தை காப்பாற்றுவான் மைந்தன். தன் தன் மனைவி தன் குழந்தைகளை மட்டும் காப்பாற்றுவான் மகன் என்று சொல்கிறார்கள். இன்றைய தினத்தை அப்படி பார்க்கும் பொழுது ஒரு மனிதனானவன் தன்னுடைய இனத்தையும் தன்னுடைய நாட்டையும் தன்னுடைய சமுதாயத்தையும் காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்கிறது. ஆனால் அவ்வாறு ஒரு தனி மனிதனால் செய்ய முடியுமா? முடியாது. ஆனால் அவன் என்ன செய்ய வேண்டும்? தன்னுடைய குடும்பத்தை முதலிலே காப்பாற்ற வேண்டும். தன்னுடைய குடும்பம் என்பது எது? தன்னுடைய குடும்பம் என்பது ஆங்கிலத்திலே சொல்வார்கள், family means wife and children என்று சொல்வார்கள். அந்த மாதிரி தன்னுடைய மனைவியும் குழந்தைகளும் மட்டும்தான். தந்தை தாயார் யார்? பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே அவர் தன்னை சார்ந்துள்ளவர்கள், டிபெண்டன்ஸ் என்று சொல்வார்கள். அந்த முறையிலே பார்த்தோமானால் அவன் மகனாக இருக்கிறான். மகன் என்றால் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய அப்பா அம்மா அவர்களை மட்டும் காப்பாற்றுபவன் மகன். ஆனால் இன்றைக்கு சூழ்நிலையிலே குடும்பங்களிலே இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும் பொழுது அவருடைய குடும்பம் பெரிதாக இருந்தால், உதாரணத்துக்கு எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்திலே நான்கு பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை. இவற்றில் இருக்கும்போது மூத்த பெண் குழந்தைக்கு நிறைய பொறுப்பு இருக்கிறது. பொறுப்பு இல்லாமல் நடந்து கொண்ட குடும்பங்களும் உண்டு. தன்னை மட்டும் பார்த்து கொண்டு போகிற குடும்பங்களும் உண்டு. நான் மிக அருக மிக அதாவது ரீசன்ட் பாஸ்ட் பார்க்கின்ற பொழுது சமீபத்தில் நான் பார்க்கும் டிவியில் நீயா நானா அதில் பார்க்கும்போது ஒரு இளைஞன் சொல்லுவான், தன்னுடைய வேலைக்காக வெளி மாநிலத்திற்கு சென்று அங்கு வேலை கிடைத்த வேலைகளை சரியாக செய்து நல்ல முறையிலே தன்னுடைய அறிவை வளர்த்து கொண்டு சென்னைக்கு திரும்பி வந்து இன்றைக்கு மாதம் ஐம்பதனாயிரம் ரூபாய் சம்பாதிப்பதாகவும், எல்லா தன்னுடைய தம்பிகளையும் எல்லோரையும் நல்ல முறையிலே படிக்க வைத்து அவருக்கு நல்ல வழிகாட்டிய கடைசியாக ஒரு தங்கைக்கும் நிச்சயம் நான் கல்யாணம் செய்து வைப்பேன் என்று அவன் கூறுகிறான். யார் எனக்கு எத்தனை இடர்படினும் நான் அதையெல்லாம் தாண்டி அந்த தங்கைக்கு திருமணம் செய்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் என்று அவன் சொல்கிற பொழுது நமக்கே மிகவும் பாராட்ட வேண்டும் என்ற சூழ்நிலை ஏற்படுகிறது. அதுபோல தான் இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களும் இளைஞர்களும் தன்னுடைய கடமையிலிருந்து பின்வாங்குவதில்லை. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்திலே முதலாக பிறந்த பெண் தனக்கு ஒரு வேலையை தேடிக்கொள்கிறார். அடுத்து தன்னுடைய சகோதரிகளுக்கெல்லாம் நல்ல முறையிலே அவர்களுக்கெல்லாம் கோச்சிங் கொடுத்து அவர்களெல்லாம் வங்கி வேலைக்கு ஒரு பொண்ணை அனுப்புகிறார். அடுத்து தமிழக கவர்மெண்ட்டில் இருக்கிற அந்த குரூப் டூ போன்ற பரீட்சைகள் தேர்வுகளை எல்லாம் அவர்கள் சிறந்த நிறுவனத்தில் பயிற்சி எடுக்கப்பட்டு அவர்களும் நல்ல வேலைக்கு செல்வதற்கு அவர்கள் வழிகாட்டுகிறார்கள். ஒரு ஊரிலே போய் பார்த்தோமேனால் கைகாட்டி இருக்கும். கைகாட்டி என்றால் என்ற கிராமத்தில் போய் தெரியாது. இந்த பகுதியிலே சென்றால் சேலம் செல்லலாம், இந்த பகுதியிலே சென்றால் சென்னை செல்லலாம், இந்த பகுதியிலே சென்றால் ராசிபுரம் போகலாம், இப்படி என்று ஒரு கைகாட்டி வழி காட்டும். அதே போல் அந்த மூத்த இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ தனக்கு பின்னால் இருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து தங்களுக்கும் நல்ல ஒரு வாழ்க்கையை தகுந்த நேரத்திலே தகுந்த வயதிலே ஒரு துணையை தேடிக்கொண்டு தன் குடும்பத்தையும் பார்த்து கொண்டு தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலால் பெண் என்பதைப் போல அந்த பெண்ணும் அந்த ஆணும் தன்னையும் பாதுகாத்து கொண்டு தனக்கு பின்னாலே பிறந்திருக்கிற குழந்தைகளையும் பாதுகாத்து கொண்டு அவர்களுக்கும் நல்ல வழிகாட்டி கொண்டு இன்றைய இளைஞர்கள் தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிக்காமல் மிக சீரும் சிறப்புமாக செய்து வருகிறார்கள். இப்படி எண்ணற்ற குடும்பங்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதே நேரத்திலே அந்த அவர்கள் கொடுக்கிற அந்த வாய்ப்பை அந்த வழிகாட்டுதலை எல்லாம் சரியாக செய்யாமல் இந்த அவள் ஒரு தொடர்கதையில் வருகிற போல அந்த ஒரு பொறுப்பை தட்டி கழிக்கும் இளைஞர்களையும் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற நம்முடைய நோக்கமெல்லாம், நம்முடைய எண்ணமெல்லாம், நம்முடைய கருத்தெல்லாம் என்னவென்றால் அந்தந்த இளைஞர்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை ஊட்டுவது. அவர்கள் இந்த வழியிலே செல்லுங்கள், இந்த தேர்வு எழுதுங்கள், இதை செய்தால் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் என்று அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய பெற்றோர்களுக்கும் அல்லது அந்த குடும்பத்தை சாராமல் இருக்கிற பெரியோர்களுக்கும் அவர்கள் மீது ஒரு நல்லெண்ணம் வைத்து அவர்களுக்கு ஒரு நல்ல வழி காமிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்று தெரிவித்துக் கொண்டு இன்றைய இளைஞர்களும் இன்றைய பெண்களும் இன்றைக்கு நல்ல முறையிலே அவர்கள் தன்னுடைய எதிர்காலத்தை ஆக்கப்பூர்வமாக தேடிக்கொள்கிறார் என்பதை அறியும் பொழுது நமக்கு மிகவும் மன மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு அந்த பொறுப்பிலிருந்து நாம் யாரும் பின்வாய் இவர்கள் வீட்டு பிள்ளை, இவர்கள் உறவினர்கள் வீட்டு பிள்ளை, இவர்கள் வேறு ஜாதி பிள்ளை, இவர்கள் வேறு மதத்து பிள்ளை என்றெல்லாம் பேதம் பார்க்காமல் எல்லோருக்கும் நம்மால் இயன்ற அறிவு தானம். நாம் பணத்தை கொடுக்க வேண்டாம், நம்முடைய எந்த விதமான சலுகையும் நாம் தர வேண்டாம். ஆனால் அவருக்கு நல்ல ஒரு வழிகாட்ட வேண்டும் என்பது நம் எல்லோருடைய பெரியோருடைய பொறுப்பு என்பதை பற்றி கூறி இந்த அளவிலே இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.